வேண்டும் என்றால் தீர்த்தமதை தான் சுமந்து தம்பி திருவடிக்கு காண்போமானால் தம்பி சின்ன
எப்படி தன் சுமந்து தன் சுமந்து தாயின் திருமலையை காண்பதற்கு காண்பதற்கு.
மனதார என்று சொல்லி தம்பி ஆண்டவனை தானம் செய்த தம்பி சின்ன. தீர்த்தத்தை சுமந்த வண்ணமாக இதோ நாம் இருவரும் அதோ பார்த்தீர்கள், நம்முடைய தாயார் ஆலயத்திற்கு அருகாமையில் வந்திருக்கிறோம்.
ஆமா, பக்கத்துல வந்துட்டுமா?
அருகாமையில் வந்துவிட்டோம்.
தாயினுடைய ஆலயமாகப்பட்டது இப்படி இருக்கிறது
எப்படி இருக்கிறது என்று நாம் இருவருக்கு அறியும்.
தெரியும்.
இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவருமே அறியும்படி இருவருமே எடுத்துரைப்போமே தம்பி.
எடுத்துரைத்துத்தான் ஆக வேண்டும்.
எடுத்துரைக்க வேண்டும்.
ஏன் என்று சொன்னால் எத்தனையோ முறை இந்த இடத்துல எல்லாம் வளம் வந்திருக்கிறேன். ஆனா இருந்தாலும் உங்களையே இந்த இடத்துல ஒரு ஆளாக நிப்பாட்ட வேண்டும் அல்லவா? அதாவது விளக்கு எரியும், எரியிற விளக்குக்கும் ஒரு துண்டு கோடு இருந்தா தான் நன்றாக சுடர் விட்டு எரியும். அதற்காக எங்க சென்றாலும் இந்த விளக்காகப்பட்டது எரிய வேண்டும் என்று இந்த ஐயனுடைய அருளால் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
வாக்கு பலிக்கட்டும் தம்பி.
பழிக்கும், பழிக்காமல போகாது. ஆமா,
ஆகையினாலே நம்முடைய தாயாருடைய ஆலயம் எப்படி இருக்கிறது என்று இருவரும் எடுத்துரைப்போமே.
எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம். எப்படி
எப்படி என்றால், அதோ தெரியுதாடா தெரியுதாடா தம்பி, நம்மளோட அலமரம் அலமரம்
அதோ தெரியுது தெரியுது பாதகை அன்னையோட அலமரும் அலமரும்
விழுந்த சடை விழுந்த சடை தம்பி, வெகடலும் பூசை வாங்கும் பூசை வாங்கும்
விளக்கெரியும் விளக்கெரியும் அன்னை இந்த மக புதமாகும் பூசையாகும்.
கைதந்தி அலமரம் அலமரம் கையிலும் 16,000 ஆயிரமா
அலமரும் அலமரும் அங்கே 16,000 16,000.
சடகிறதான் சடகிறதான் ஒரு குருவி கூடு கட்டும் கூடு கட்டும்
அங்கே பக்கத்தரகிறதா கதிரதா அங்கே பலகுருவி கூடு கட்டும் கூடு கட்டும்.
கிழக்கு விழுந்த சடை விழுந்த சடை தம்பி, கடலும் பூசை வாங்கும் தாயாருக்கு.
இங்கே தெற்கே விழுந்த சடை விழுந்த சிலை எங்கே என்றால தஞ்சமைக்கும் தஞ்சமைக்கும்.
வடக்கு விழுந்த சடை விழுந்த சடை தம்பி, வடகடலும் பூசை வாங்கும் தாயாருக்கு.
தெற்கே விழுந்த சடை விழுந்த சடை
அங்கே ஆல மரத்தடியில் மரத்தடியில் அங்கே அம்மாளும் தவம் இருப்பாள், தவம் இருப்பாள்.
தாயார் ஆலயத்தில் ஆலயத்தில் தங்க விளக்கெரியும் விளக்கெரியும்.
இப்படி எல்லாம் மிக அழகாக இருக்கிறது நம்முடைய தாயாருடைய ஆலயம்.
அம்மா, வடக்கே விழுந்த சடை வடகடல் தஞ்சனங்கு, தெற்கே விழுந்த சடை தென்கடல் தஞ்சனங்கும்.
தாங்கள் சொன்ன பிரகாரம் உண்மை.